எவன் தடுப்பா, எவன் தடுப்பா,
எவன் தடுப்பா, எவன் தடுப்பா?
ஏறு தழுவுதல் எவன் உரிமை?
ஏறு தழுவுதல் எவன் உரிமை?
எவன் தடுப்பா, எவன் தடுப்பா,
எவன் தடுப்பா, எவன் தடுப்பா?
ஏறு தழுவுதல் எவன் உரிமை?
ஏறு தழுவுதல் எவன் உரிமை?
குட்ட குட்ட குடிவதற்கு,
குட்ட குட்ட குடிவதற்கு தமிழர் ஒன்றும் கழுதை இல்லை, கழுதை இல்லை, கழுதை இல்லை.
தமிழர் ஒன்றும் கழுதை இல்லை, கழுதை இல்லை, கழுதை இல்லை, புலிகள் நாங்கள், புலிகள் நாங்கள்,
புலிகள் நாங்கள், புலிகள் நாங்கள்.
வெல்லட்டும், வெல்லட்டும், மாணவர் போராட்டம் வெல்லட்டும், மாணவர்கள் எழுச்சிக்கு மதிப்பு கொடு, மாணவர்கள் புரட்சிக்கு மதிப்பு கொடு, மாணவர்கள் புரட்சிக்கு மதிப்பு கொடு.
வெல்லட்டும், வெல்லட்டும். மாணவர் போராட்டம் வெல்லட்டும்.
வெற்றியின் பிறப்பிடமாக தொன்று தொட்டு வரக்கூடிய வீரத்தின் பண்பாடாக விளங்கிடும் ஏறு தழுவுதல் Jallikattu, அதற்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பீட்டா என்ற ஒரு நிறுவனம் வந்து நமக்கு தடை போடுவதா, அதற்கு நாம் செவி சாய்ப்பதா என்ற எண்ணத்திற்கு விடையளிக்க எத்தனை காலடி சுவடுகள் வங்க கடற்கரை மணலோரம், எத்தனை மாணவ செல்வங்கள் தன் எல்லா இன்னல்களையும் இடர்பாடுகளையும் தாங்கிக் கொண்டு அங்கே உண்ணா நோன்பு இருந்து அங்கே தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்களோ அவர்களுக்காகவும் இந்த பீட்டாவுக்கு எதிர்ப்பாகவும், அதாவது காளை மா காளை மாடு என்று சொன்னாலே அது வீரத்துக்கு வித்தாகும். ரெண்டனா காலனா பணத்தில் காசு காசு கூட நாணயத்தில் கூட காளை மாட்டை பிடித்து வந்த வரலாறு இங்கு தமிழகத்தில், அதுவும் இந்திய நாணயத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட சூழலில் அந்த காளை மாட்டுக்கு தடை போடுவதை நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் அத்துணை பேரும் அதை எதிர்த்து நிற்கின்றோம்.
அதுக்கப்புறம் இது பண்ணிருக்கலாம்.
ஓரணியாய் ஓர்வரனாய் நாங்கள் நின்றிருக்கிறோம். அதற்கு தலைமையேற்று பாரதி அவர்களை அந்த அந்த வெற்றியை ஈட்டுத் தருமாறு தாங்களும் திரையுலகின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, கட்டடிப்பாங்க, சினிமா போவாங்கன்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம படத்தில் சொல்லியிருப்போம், மாணவர்கள் நினைச்சா அந்த நாட்டினுடைய மாற்றி காட்ட முடியும்னு சொல்லி. அதுதான் இப்போ மாணவர்கள் ஒருங்கிணைந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாதிரி, இந்திய விடுதலைக்கான போராட்டம் மாதிரியான ஒரு போராட்டம் தான். நிச்சயமாக அந்த போ அந்த ரெண்டு போராட்டமும் எப்படி வெற்றியில் முடிந்ததோ அது மாதிரி இந்த போராட்டம் தான் முடியும்.
எங்கள் கூட்டம் மாணவர்களை வணங்குகிறது என்பதை மட்டும் தெரிவிப்பதற்குத்தான் இந்த கூட்டம். அங்கே போராடி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு என்றென்றும் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள். ஒன்ன சொல்லிட்டு பயந்து போய் இன்னொன்னு சொல்ற கூட்டம் அல்ல. முதல்ல சொன்னதான் கடைசி வரைக்கும். இதெல்லாம் நம்ம அமைதியா விட்டதுனாலதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் வியாபாரியாக வந்து நாட்டை பிடித்தான்.
இப்போது வந்திருக்கிறவர் நம்முடைய கலாச்சாரத்தில் கை வைத்து உள்ளே நுழைய பார்க்கிறான். இடம் கொடுக்க கூடாது. இந்த பீட்டா அமைப்பு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்பதை சொல்ல வேண்டும். Jallikattu என்பது வீர விளையாட்டு ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் அது ஒரு தெய்வீகமான விளையாட்டு. மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்யக்கூடியது. மாடை வெட்டி தின்பவன் சொல்கிறான் Jallikattu கூடாது என்று. கோழி அறுத்து தின்பவன் சொல்கிறான் சேவல் சண்டை கூடாது என்று. ஆடை வெட்டி தின்பவன் சொல்கிறான் ஆட்டு சண்டை கூடாது. இப்பொழுது மிருகங்களை வதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். நாளைக்கு சொல்லுவான் ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்காதன்னு சொல்லுவான். அது ஒரு சட்டம் வரும். அவன் சொல்லிதான் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு இப்ப நாட்டுல. அதற்கு சுப்ரீம் கோர்ட் செவி சாய்த்தது. நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். ஏன் சொல்றேன்னா, சுப்ரீம் கோர்ட் சொன்னதை எதிர்த்து கேரளாக்காரன் செஞ்சானே, அப்ப அங்க என்ன செஞ்சீங்க? கர்நாடகாவில் செஞ்சாங்களா? ஆந்திராவில் செஞ்சாங்களா? எவ்வளவு சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறான்? இந்த தமிழ்நாடு மட்டும்தான் மதிப்பு கொடுத்து இருந்தாலும் பொங்கிக் கொண்டிருக்கும் மாணவர்களின் உணர்ச்சிகளை பாராட்டுகிறேன். எந்த அரசியல் தலைவர்களோ யாரும் வர வேண்டாம், எங்களுடைய உணர்வுக்கு கிடைத்த வெற்றியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஒப்புக்கொள்கிறோம். நாங்களும் இங்கே கூடியிருப்பது உங்களுக்கு எப்பொழுதுமே ஆதரவாக இருப்போம். எங்கள் சினிமா தொழிலாளிகள் ஆதரவாக இருப்போம். நீங்கள் பார்க்கவில்லை என்றால் சினிமா ஓடாது என்று பயந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் வருதான். உங்க பீச்சில் வந்து உட்கார்றான். நான் என்ன சொல்றேன்னா, உட்கார்ந்தவன் இன்னும் ஒரு மூணு நாளைக்கு உட்கார சேர்ந்தா போல, சும்மா ஒரு ஒன் ஹவருக்கு உட்கார்ந்துட்டு ஓடிடாது. தயவு செய்து சொல்கிறேன், இதை போல் பல போராட்டங்களை நாம் பார்த்திருக்கிறோம். வெற்றி பெற வேண்டும், அதில் எல்லாரும் சந்தேகம் கிடையாது.
இது வரைக்கும் அவ்வளவு கட்டுப்பாடோட எந்த வித தலைமையும் இல்லாம நடத்தியிருக்காங்க. அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதே போல எத்தனையோ கோடிக்கணக்கான டன் இறைச்சியை ஏற்றுமதி செய்வதை நம்ம தடுத்து நிறுத்தணும். மாடுகளை காப்பாற்ற வேண்டும். நம் நாட்டு மாடுகளை காப்பாற்றுவதற்கு உண்டான மிகப்பெரிய முயற்சி தான் இது. காரணம் வந்து நம்ம நாட்டினுடைய வளங்களை விட்டு விட்டு மறுபடியும் வெளிநாட்டுக்காரருக்கு அடிவாக கூடாது. அந்த பீட்டா என்பது இந்தியாவை விட்டு துரத்தப்பட வேண்டிய ஒரு அமைப்பு.
என் இனிய தமிழ் மக்களேன்னு சொன்னதுக்கு நான் எவ்வளோ முறை எத்தனையோ முறை வேண்டுகோள் விட்டிருக்கேன். ஆனால் சரியான தருணம் இந்த தருணம் தான் என் இனிய தமிழ் மக்களை என்று கூறி அழைப்பதற்கான சரியான தருணம். அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த மண்ணில் மிகப்பெரிய பிரளயம் நடந்தது மாணவர்கள். அதற்கப்புறம் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்தது. ஆனால் இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதே, தானாக பற்றி கொண்டிருக்கிறதே ஒரு இதை அணைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. மேலிடத்திருப்பவர்கள் இந்த இந்த பூகம்பத்தை, இந்த எரிமலையை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியல. இந்த மனிதவதை, அதான் மிருகவதை, மிருகவதைங்கிறான். இந்த பீட்டாவோ பேட்டாவோ அதுக்கு அதெல்லாம் தெரியாது. அது பேட்டான்னு சொல்லு, செருப்பு மாதிரி. எங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் சம்பந்தம் இல்லாத ஒரு அமைப்பு எங்களுடைய கலாச்சாரத்தின் மீது கை வைக்கிறதே, எங்களுடைய பண்பாட்டின் மீது கை வைக்கிறதே. அங்க தொட்டு இங்க தொட்டு எங்கள் தமிழருடைய கலாச்சார அடிப்படையில கை வைக்கிறார். அதனாலதான் எங்களுக்கு பற்றி ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே விளையாடிய விளையாட்டு கபடி விளையாட்டுல கபடியில் ஏழு பேர் நிற்பான், ஒருத்தன் காலமா திமிரி போவான், அவனை பிடிச்சி அமுக்குவான். அது கபடி. அதை ஒலிம்பிக்கில் ஏற்றுக்கிட்டேன். ஆனா அதே விளையாட்டு தான் இன்னொரு பரிமாணம் காளை விளையாட்டு. காளை விளையாட்டு என்பது அவன் கொஞ்சி கொஞ்சி வளர்க்கறான் பிள்ளைய. அவன் அது அண்ணன் தம்பி மாதிரி சொந்த பிள்ளை மாதிரி வளர்க்கறான். இப்ப நாயை வீட்டில் வச்சு சொந்த தூக்கி எறிகிற, அது போய் கம்ப்யூட்டர் மறுபடியும் கொடுக்குது. இன்னொன்று மோப்ப நாயை வச்சிருக்க, அதெல்லாம் தப்பு இல்லையா? அவருடைய சுதந்திரத்தை நீ கட்டுப்படுத்தலையா? மிருக காட்சி சாலையில் மூடி வச்சிருக்கே, பாவப்பட்ட சிங்கம், புலி, கரடி, மான் அவுத்து விடு, அதனுடைய சுதந்திரத்தை பிடிச்சி வச்சிருக்கே. அப்ப இந்த பீட்டா என்ன பண்ணுச்சு? ஒண்ணு வேணாம், பக்கத்து மாநிலம் ஆயிரக்கணக்கான மாடு இன்னைக்கு கண்ணீர் வழி. அந்த மாடுகள் நிற்க கூட முடியாது. லாரியில போகணும். ஒரு சின்ன லாரியில நூறு மாட்டை அடக்கிறாங்க, அது நிற்கவே முடியாது. அது கொண்டு போய் ஸ்லாட் பண்ணிட்டு போவாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை. அதை தடுத்து நிறுத்துகிறது பீட்டா இல்லை. எதை எனக்கு புரியல, எதை நீ மனித மிருகவதைன்னு சொல்ற? உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் இன்று மிகப்பெரிய போராளிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மூல காரணமாக இருந்து வித்திட்ட இந்த மாணவ செல்வங்களுக்கு எல்லோரும் மன்னிக்கணும். தலை வணங்கி அவர்களுக்கு ஒரு இருகரம் கூப்பி தலை வணங்கி.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாணவர் போராட்டம் வெல்லட்டும்.
மாணவர் போராட்டம் வெல்லட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
வாங்கட்டும், வாங்கட்டும்.
தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
தமிழர் ஒற்றுமை வாங்கட்டும்.
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
தமிழர் குரல் கேட்கலையா?
தமிழர் குரல் கேட்கலையா?
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
நீதிமன்றமே, நீதிமன்றமே, சட்டத்துக்காக மக்களா,
சட்டத்துக்காக மக்களா, மக்களுக்காக சட்டமா?
மக்களுக்காக சட்டமா?